பல்லவி, உன் வேண்டுதலை நிறைவேற்றுற துர்கை அம்மன் ஏன் வேண்டுதலை நிறைவேற்றுவா?
ம்,
இல்ல
கண்டிப்பா. நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க?
இல்ல நான் சொன்னா நீ கோவப்படுவ.
சொல்லலைனாலும் நான் கோவப்படுவேன்.
கார்த்தி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
நான் அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ஒரே நேரத்துல ரெண்டு பேரோட வேண்டுதலும் நிறைவேறுமா?
நல்ல எண்ணத்தோட வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நிறைவேறும். என்னங்க, போகும்போது அடையார் பக்கம் போங்க.
எதுக்கு?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா போய் பார்க்கணும். அவங்க தான் சொன்னாங்க, உனக்கு ஏதாவது கஷ்டம்னா துர்கைக்கு நெய் விளக்கேத்து எல்லா கஷ்டமும் தீந்துரும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம கார்த்திக்கும் நமக்கு கிடைச்சிட்டான். போன தடவை கோயில்ல அவங்கள பார்த்தப்போ காயத்ரியோட பேசிட்டு இருந்தாங்க. காயத்ரி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் நான் அவங்க கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன். அவங்க முகம் கொடுத்த பேசல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. அவங்கள நேர்ல போய் பார்த்தாதான் என் மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க.
இதுதான் பல்லவி வேணும். என்ன எதுக்காக பேசாம போனாங்கன்னு கேட்கறது தான் நல்ல விஷயம். இல்லைன்னா விரிசல் பெருசாயிடும்.
இந்தம்மா.
இந்த மாதிரி நல்ல உறவுகளை எப்போ மிஸ் பண்ணக்கூடாது. வா போலாம்.
ம், என்ன அங்கேயே யோசனை பண்ணிட்டு நிக்கிறீங்க? வாங்க.
இந்த வீடு தானே உனக்கு தெரியுமா?
ஆ, நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேங்க.
மா, நான் கூட இந்த வீட்டுக்கு ஏற்கனவே வந்திருக்கேம்மா. இந்த வீட்டில் இருக்கிற பாட்டி எனக்கு நல்லாவே தெரியுமா.
உனக்கு எப்படிடா தெரியும்?
ஒரு நாள் ஒரு திருட்டு ராஸ்கல் இந்த பாட்டி இடிச்சு தள்ளிவிட்டு ஓடிட்டாமா. அப்போ நானும் ஸ்ரீநிதியும் தான் இங்கே அழைச்சிட்டு வந்து விட்டோம். அப்புறம் இருந்தே பழக்கமா.
சரி சரி வாங்க.
நில்லுங்க.
என்னம்மா இது, வந்தவங்கள உள்ள வாங்கன்னு சொல்லாம இப்படியே வெளியே நிக்க வச்சு தடுக்கிறீங்க?
எங்க வந்த?
அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களை வீட்டுல கொண்டு வந்து விட்டப்போ துர்கை அம்மனை வேண்டிக்கோ, உன் குறையெல்லாம் தீந்துரும்னு சொன்னீங்க. உங்க வாக்கு பளிச்சிருச்சுமா. அம்மன் என் குறைய தீர்த்துட்டா. காணாம போன என் பையன் கிடைச்சிட்டான். இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான் தாம்மா வந்தேன்.
ஸ்ரீநிதி கிடைச்சிட்டாளா?
இல்லம்மா,
காணாம போன உன் புள்ள கிடைச்சிட்டான்னு நீ சந்தோஷப்படுற, ஆனா ஸ்ரீநிதி கிடைக்கலையேன்னு நீ வருத்தப்படலையே.
பாட்டி நீங்க
நீ பேசாத, இது எனக்கும் உன் அம்மாவுக்கும் உள்ள பிரச்சனை. சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேல, நீ கிளம்பு. இனிமே இந்த வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது.
என் மேல நீங்க ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுதுமா. அன்னைக்கு கோயில்ல உங்களை பார்த்து பேச வந்தப்போ என்கிட்ட பேசாம முகத்தை திருப்பிட்டு போயிட்டீங்க. ஏமா? காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். கோயில்ல நான் உங்களை பார்த்தப்போ நீங்க காயத்ரியோட பேசிட்டு இருந்தீங்க. அவங்க என்னை பத்தி ஏதோ இல்லாததும் பொல்லாததும் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பேச்சை கேட்டுட்டு தானே என் மேல கோவமா இருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உன்னை பத்தி காயத்ரி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல. நானாதான் சொல்றேன். உன் புள்ளையும் ஸ்ரீநிதியும் காணாம போனதுக்கு காரணம் யாரு? நீதான். நீ பேசின பேச்சுதான். ஸ்ரீநிதி எவ்வளவு நல்ல பொண்ணு, அவளை கண்டபடி பேசி அவமானப்படுத்தி ஓடி போகும்படி வச்சுட்டியே. அது எப்படி ஸ்ரீநிதி எல்லாரு கண்ணுக்கும் நல்லவளா தெரியுறா, உன் கண்ணுக்கு மட்டும் கெட்டவளா தெரியுறா? தன்னை போலவே மத்தவங்களையும் நினைக்கிறது தான் மனுஷ சுபாவம். எல்லாரையும் நீ கெட்டவங்களா நினைக்கிறதுக்கு அதுதான் காரணமா இருக்கும். ஊரையெல்லாம் சுத்தி பார்த்த துரியோதன எல்லாரையும் அயோக்கியன்னு சொன்னான். அதே ஊரையெல்லாம் சுத்தி பார்த்த தர்மபுத்திரன் எல்லாரையும் நல்லவன் சொன்னான். உன்னை பார்க்கும்போது எனக்கு அந்த கதை தான் ஞாபகத்துக்கு வருது.
போதுமா, போதும். உங்களை பார்க்க வந்தது என்னோட தப்பு தான். நான் இனிமே இங்க வரமாட்டேன்.
பல்லவி, ஏய் என்ன இது? ஏறு, உட்காரு கார்த்திக்.
சொல்லுங்க பாட்டி.
நான் என்னத்தடா சொல்றது?
மா, ஏன் இப்படி அழுது அழுது உடம்ப கெடுத்துக்கிறீங்க? கிடைக்காத நினைச்சு வருத்தப்படுறதை விட கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படுங்கம்மா. பாட்டி பேசுனதை மறந்துருங்கம்மா. நான் பத்திரமா திரும்பி வந்துட்டல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்கம்மா.
இல்லடா கார்த்திக், அவங்க பேசினதை நினைச்சு நான் வருத்தப்படவும் இல்ல, கோவப்படவும் இல்ல. ஆனா மத்தவங்க மாதிரி அவங்களும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே, அத நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
இதை பார் பல்லவி, கார்த்திக் கிடைச்சிட்டாங்கிறது இவ்வளவு அவசரமா சொல்லணும்னு ஏன் துடிச்சுக்கிட்டு இருந்த? உனக்கு கொஞ்சம் கூட பொறுமை இல்ல.
அவங்க இப்படி நடந்துப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க.
ஏமா, அந்த பாட்டி உங்களுக்கு எப்படி தெரியும்? எவ்வளவு நாளா பழக்கம்?
கொஞ்ச நாளாதான். ஒரு நாள் மீனாட்சியை பாக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அப்ப என் பர்ஸை தவற விட்டுட்டேன். அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. அவங்கள நம்ம கார்லயே கொண்டு போய் வீட்டுல விட்டேன். அப்பதான் பழக்கம்.
கொஞ்ச நாள் பழக்கம் தானே, விட்டு தள்ளு. இதை போய் பெருசா எடுத்துக்காத.
இல்லைங்க, கொஞ்ச நாள் பழக்கம்தான். இருந்தாலும் ரொம்ப நாள் அவங்க கூட பழகுன மாதிரி அவங்க மேல ஒரு பாசம் ஏற்பட்டுடுச்சுங்க. அவங்க கூட என்கிட்ட அப்படிதாங்க பழகுனாங்க. அப்படிப்பட்டவங்க இப்படி நடந்துகிட்டதுதான் என்னால தாங்கிக்க முடியல.
மா, உன்னை விட ஸ்ரீநிதியா உங்களுக்கு நல்லா தெரியும். அவ எவ்வளவு நல்லவங்கிறதும் தெரியும். அதனாலதான் அவ காணாம போனதுக்கு காரணம் நீ தான் தெரிஞ்சதும் கொட்டி தீத்துட்டாங்க.
ஆமாண்டா, நான் பேசுறது மட்டும் தான் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ஸ்ரீநிதியோட உண்மையான குணம் உங்க யாருக்கும் தெரியாது.
அப்படி இல்லம்மா.
நீங்க சும்மா இருங்கப்பா. என்னமோ நான் தான் ஸ்ரீநிதியை கடத்தி வச்சிருக்கிற மாதிரி எல்லாரும் என்னைய குத்த சொல்றீங்க. நீங்களாவது ஆரம்பத்துல இருந்து ஸ்ரீநிதி பக்கம் பேசுவீங்க. ஆனா அந்த அம்மா நான் சொல்ல வந்ததை காது கொடுத்து கூட கேட்காம அந்த காயத்ரி சொன்னதை கேட்டுட்டு என்ன என்ன பேச்சு பேசுனாங்க.
அதான் என் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
பல்லவி, நீயே நல்லா யோசிச்சு பாருமா. பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணு பிடிக்கலன்னு நாம என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு போய் பதில சொல்றோம்னு கௌரவமா சொல்லிட்டு வந்துருவோம். அதுதான் நாகரிகம். ஆனா நீ என்ன பண்ண? எல்லாரும் முன்னாடி அந்த பொண்ணை தாறு மாற பேசி அவன் மனசை நோக்கடிச்சிட்ட. இது தப்பு இல்லையா?
அந்த அவமானம் தாங்காம தான் ஸ்ரீநிதி வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு எல்லாரும் நினைச்சா அதுல என்னம்மா தப்பு?
ஆமாப்பா, சுத்தி வளைச்சி திரும்பவும் எல்லாரும் என்னையே தான் குறை சொல்றீங்க.
விடுங்கம்மா, பாட்டி பேசுனது உங்க மனசு உறுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா. உன் பக்கம் இருக்க நியாயத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்.
ஒண்ணும் வேண்டாம், யாரும் எனக்காக வக்கீல ஆஜராக வேண்டாம். ஆமா கார்த்திக், நீ ஏதாவது சொல்ல போய் அவங்கள இன்னும் வேதனைப்படுத்திடாத. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு உண்மை தெரியும். அப்ப அவங்க மனசு கண்டிப்பா மாறும்.
ஸ்ரீநிதி கிடைச்சிட்டா இந்த குழப்பம்லாம் சரியாயிடும்.
ஸ்ரீநிதி மேல பர்சனலா எனக்கு கோவம் வெறுப்பு எல்லாம் இருக்கலாம். ஆனா அவ சீக்கிரமா பத்திரமா திரும்பி வரணும் தாங்க நானும் நினைக்கிறேன். அதை தாங்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பெத்த குழந்தைய பிரிஞ்ச தாயோட மனசு என்ன பாடுபடும்னு நான் மீனாட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் கார்த்திக்க பிரிஞ்சு நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன். அந்த வேதனையும் கஷ்டமும் காயத்ரிக்கு வரக்கூடாது. ஸ்ரீநிதி சீக்கிரமா திரும்ப கிடைக்கணும். என்ன இப்படி பாக்குறீங்க? ஓ, நான் இப்படியெல்லாம் பேசுறதுனால அவளை நான் மருமகளா ஏத்துப்பேன்னு மட்டும் கனவு கூட காணாதீங்க. அவளைதான் நீ இன்னமும் நினைச்சிட்டு இருக்கேன்னா அது சுத்தமா மறந்துரு. இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவ எனக்கு மருமகளா வர முடியாது.
மாப்பிள, இது என்ன புது குழப்பம்? யார் அந்த அம்மா?
ஏன் அம்மா தான் சார். பல்லவிக்கு அனுவோட பழக்கம் ஏற்பட்டது எனக்கு விழுந்த முதல் அடி. அனு அக்கா ருக்குவோட பழக்கம் ஏற்பட்டது எனக்கு விழுந்த ரெண்டாவது அடி.
இப்ப எங்க அம்மாவோட பழக்கம் ஏற்பட்டது மூணாவது அடி.
எப்படி எப்படி மாப்பிள்ள, எப்படி பல்லவிக்கு உங்க அம்மாவோட பழக்கம் ஏற்பட்டது?
காரண காரியங்களை இப்ப அலசி பார்க்கறதுல அர்த்தம் இல்லை. விதின்னு தான் சொல்லணும். மாமியார்னு தெரியாமலே இவன் அம்மாவோட பழகிருக்கா.
உங்க அம்மாவுக்கு
பல்லவி யாருங்கிறதும் தெரியும், கார்த்தி யாருங்கிறதும் தெரியும்.
அட கடவுளே, இது என்ன பெரிய சோதனையா இருக்கு. ஜானேர்னு முழ சறுக்குது. கார்த்திக் கிடைச்சிட்டான்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல இதை நினைச்சு வருத்தப்படுறதா?
தன்னோட மாமியார்னு தெரியாம பல்லவியும் தன்னோட பாட்டின்னு தெரியாம கார்த்தியும் உங்க அம்மா மேல எவ்வளவு பாசமும் மரியாதையும் வச்சிருக்காங்க. இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்? எனக்கு கற்பனை பண்ணவே பயமா இருக்கு மாப்பிள்ள.
காயத்ரி சொன்னதை கேட்டுதான் அம்மா தம் மேல வெறுப்பா இருக்காங்கன்னு பல்லவி நினைச்சிட்டு இருக்கா. ஆனா உண்மை அது இல்லை சார். அனுவோட வாழ்க்கையை கெடுத்தவன்னு தான் அவங்களுக்கு இவ மேல கோபம் வெறுப்பு எல்லாம்.
தன்னை யாருன்னு அவங்க பல்லவிக்கிட்ட சொல்லலே மாப்ள.
என் நல்ல காலம் அவங்க சொல்லல. ஆனா இது அற்ப சந்தோஷம்தான். எரிமலை எப்ப வேணும்னாலும் வெடிக்கலாம்.
மாப்பிள்ள இப்ப என்ன செய்யறது?
எதுவும் செய்ய முடியாது சார். நடக்க போறதை எதிர்பார்த்து கையை கட்டிக்கிட்டு காத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
இப்ப என்னங்க பண்றது?
கவலைப்படாத சிவகாமி, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு ஏற்படும். மாப்பிள்ள தான் சொல்லிட்டு போனார்ல காத்திருப்போன்னு, காத்திருந்து பார்க்கலாம்.
மிஸ்டர் ஸ்ரீநாத், காலையில் மிஸ்டர் ராஜாராம் சார் எனக்கு ஃபோன் பண்ணி கார்த்திகை கடத்தி வச்சிருக்க இடம் தெரியும்னு சொன்னார். நான் இமீடியட்டாக ஒரு போலீஸ் டீமோட அந்த இடத்த ரவுண்ட் அப் பண்ணேன். அங்கே கார்த்திக் மட்டும்தான் இருந்தான், ஸ்ரீநிதி இல்லை.
சார், கார்த்திகட்டி ஸ்ரீநிதியை பற்றி விசாரிச்சிங்களா?
விசாரிக்காமல் இருப்பனா? விசாரிச்சேன். ஆனால் கடத்தப்பட்ட அன்னைக்கு கார்த்திக் ஸ்ரீநிதியை பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறான்.
இருக்காது சார், இவன் கண்டிப்பாக பார்த்துருக்கணும். இவனை கல்யாணம் பண்ணிக்கிறக்காக தானே அவன் வீட்டு விட்டு கிளம்பி போனான்.
கரெக்ட். வீட்டை விட்டு கிளம்புன ஸ்ரீநிதி கோவிலுக்கு போய் சேரல. ஸ்ரீநிதியை தேடி வெளியே வந்த கார்த்திக்கு அந்த இடத்துல தான் கடத்தப்பட்டிருக்கான்.
சார், கார்த்திக் சொல்கிறது எப்படி சார் உண்மைன்னு நம்புறீங்க?
உண்மைதான். கார்த்திக் கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கும் ஸ்ரீநிதி அங்கே வரலைங்கிறதுக்கும் நிறைய சாட்சிகள் இருக்கு.
அப்போ யார் தான் ஸ்ரீநிதியை கடத்தினது?
அதுதான் எனக்கும் புரியல. கார்த்திக்கும் ஸ்ரீநிதியும் ஒரே குரூப் கடத்தி வேற வேற இடத்துல வச்சிருக்காங்களா, இல்லை வேற வேற குரூப் கடத்திருக்காங்களாங்கிறது தான் ஒரே மர்மமாக இருக்கு.
சார், கார்த்தியை கடத்தினவங்கள ஒருத்தன் கூட உங்ககிட்ட மாட்டல.
அப்படி இல்லை, போலீஸ் வர்றதை பார்த்த உடனே எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. நாங்கள் எப்படி உங்களை கண்டுபிடிச்சி உண்மையை வரவழைச்சிருவோம்.
சார் ப்ளீஸ் சார், ஸ்ரீநிதி எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க. அவளை காணாமல் எங்கள் அப்பா அம்மா படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. எங்கள் அப்பா கூட பரவாயில்ல, எங்கள் அம்மாவை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது sir.
Don't worry mister Srinath, கவலைப்படாமல் இருங்க. உங்கள் சிஸ்டரை கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சி மீட்டுருவோம். அது எங்களோட கடமை.
டே ஆதி, ஸ்ரீநிதியை எங்கே அடைச்சி வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சலான்னு பார்த்தா அப்பா எடுத்து சொல்லவே மாட்டேன்றாரு.
ஏய், ஒன்றும் கவலைப்படாதடா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எதுக்கு டென்ஷன் ஆகிற? வாங்க அங்கிள், உட்காருங்க.
உட்கார் உட்கார். என்னப்பா அது விடிஞ்சா கல்யாணம், ரெண்டு பேரும் இப்படி பொறுப்பு இல்லாம உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க?
என்னப்பா பண்ண சொல்கிறீங்க? நாளைக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் எங்கே எதுன்னு எங்களுக்கே தெரியாதே. அப்போ நாங்கள் என்ன வேலை செய்யறது?
ஆமாம் அங்கிள், ஃப்ரெண்ட்ஸு கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் வேற என்ன பண்ண முடியும்?
கவலைப்படாதீப்பா, முதல்ல கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு ரிசப்ஷன் கிராண்டா நடத்திடுவோம்.
அப்பா, ஸ்ரீநிதி உங்களுக்கு ஃபோன் பண்ணாலா?
இன்னைக்கு நைட்டு புறப்பட்டு நாளை காலையில் சென்னைக்கு வந்துடுறாளாம். வந்தோடனே ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நேராக கல்யாணம் நடக்கிற இடத்துக்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டாப்பா.
ஓ, அப்போ அவ வெளியூரில் இருக்காளா?
ஆமாப்பா, ஆனால் எந்த ஊருன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறா.
கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்ரீநிதியை பார்த்து பேசணுன்ற ஆசை நிறைவேறதில்லப்பா.
என்னடா பண்றது, நிலைமை அப்படி. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆயுசு பூரா உன் கூட தானே இருக்க போற, அப்பா ஆசை தீர பேசிக்க.
சரிங்க அங்கிள், கல்யாணம் எங்கன்னு சொல்லுங்கள், காலைல நேரம் அங்கே வந்துடுறேன்.
அது ரகசியம்ப்பா.